ஹாய் வீவர்ஸ், மகாநதி சீரியலில் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. விஜயும் காவேரியும் சூப்பராக ஆக்ட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு செம்மையாக ஜோடி பொறுத்தவங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நம்ம விஜயும் காவேரியும் சூப்பரான பாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து சீரியலில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்க்கலாமா? அது வந்து விஜயை வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. இன்னும் தான் வந்து ஆட்டமே ஆரம்பமாக போகுது. பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வெண்ணிலா வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து விஜயை வந்து வெளியில் விட்டுறாங்க.
நம்
அதாவது விஜய் விஜயை வந்து எந்த தப்பும் விஜய் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து வெளியில் விட்டுறாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க.
அதுக்கு
அதாவது காவேரி விஜய் வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் எப்படியும் வெளியே வந்துட்டாரு, கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து விஜய்க்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லா பிரச்சனையும் வந்து விஜய் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க நம்ம காவேரி. காவேரி மட்டும் இல்லாமல் விஜயை வந்து கட்டி பிடிக்கு கட்டி பிடிச்சி ரொம்பவே வந்து ஆறுதலாக எல்லாமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சொல்கிறாங்க, நிற்கிறாங்க. ஆனால் வந்து விஜய் வந்து போலீஸில் வந்து அங்கே அதாவது கோர்ட்டில் வந்து நிற்கும் போது வந்து விஜய் பாரு காவேரியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அது விஜய் வந்து வெளியே வந்தால் கூட அவ்வளோ சந்தோஷப்படுவாரோ இல்லையோ, அந்த அளவுக்கு வந்து காவேரியை பார்த்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. ஏன்னா காவேரி வயிற்றுல வர்றது விஜயோட குழந்தைன்னு சொல்லும்போது நான் பார்க்க போகிறேன், இவ்வளோ நாள் எப்படி பிரிஞ்சிருந்தனோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு ரொம்பவே வந்து சிரிப்பு சந்தோஷமாக இருக்காங்க.
இதை
இருக்கும்போது நமக்கே சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து பா நம்ம ஜட்ஜு வந்து என்ன சொல்லுவார்னா, இது விஜயை வந்து விடுதலை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதை கேட்ட நம்ம காவேரிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் விஜயும் காவேரியும் வந்து இப்போ தான் வந்து சந்தோஷமாக வாழ போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் வந்து ஒரு பக்கம் வந்து இந்த கன்சீவாக இருக்க விஷயம் தெரிய வரப்போகுது.
சார்.
ஏன்னா வந்து குமரனோட அம்மாவுக்கு வந்து காவேரி கன்சீவாக இருக்கிறது தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி வந்து நம்ம சாரதா அம்மாவுக்கு வந்து சீக்கிரமே தெரிய வரப்போகுது காவேரியோட கர்ப்பம். ஆனால் காவேரியோட கர்ப்பம் தெரிஞ்சுன்னா வந்து சாரதா அம்மா வந்து கரு வந்து இருக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்து இந்த குழந்தைய நீ கலைச்சிடணும்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. ஆனால் வந்து நம்ம காவேரி வந்து அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து அப்படி பண்ணாட்டியுமே வந்து நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எங்களுக்கு எல்லாமே கேவலமானது, உன் கல்யாணமே அக்ரிமெண்ட் கல்யாணத்தில் போய் முடிஞ்சு இப்போ வரையும் நாங்கள் கேவலப்பட்டுட்டு இருக்கோம், எல்லா பேரும் வந்து உன் பொண்ணை வந்து ஒரு வருஷத்துக்கு கான்ட்ராக்டில் விட்டுருக்கான்னு சொல்லி கேவலமாக பேசுகிறாங்க, இப்போ வேற நீ வயிற்றுல வேற சுமந்துட்டு வந்திருக்க, இதை தெரிஞ்சுன்னா எல்லா பேரும் ஊரில் வந்து என்ன பேசுவாங்க, இதுவும் எத்தனை மாதத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு எத்தனை குழந்தைன்னு சொல்லி கேவல கேவலமாக பேசுவாங்கன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. ஆனால் காவேரியோட கரு வந்து இன்னும் கண்டிப்பாக வந்து சாரதாம்மாவுக்கு கூடிய சீக்கிரமே தெரிய வரப்போகுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நடக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து காவேரி கிட்டே வரும்போது வந்து வெண்ணிலா வந்து கரெக்டாக நின்றுவாங்க.
விஜய்.
அப்பா வந்து வெண்ணிலா வெண்ணிலாவோட தான் வாழ போகிறாங்கன்னு சொல்லி இப்போ காவேரி வந்து முடிவு பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து காவேரி கிட்ட வந்து உண்மையான காவேரி வந்து உண்மையான சத்தியம் பண்ணியிருக்காங்க வெண்ணிலா கிட்ட. இந்த வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு மேலே சத்தியமாக வந்து விஜய் இப்போ வெளியே வந்தால் உன் கூட தான் வாழவே, நான் வந்து விஜயை விட்டு போயிடுவேன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருப்பாங்க. இது எதுவுமே வந்து விஜய்க்கு தெரியாது. அப்போ வந்து தெரியாதப்போ வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து காவேரி எதுவுமே பேச மாட்டாங்க. காவேரி எதுவுமே பேசாமல் வந்து கரெக்டாக வந்து வெண்ணிலா நிற்குமோ வெண்ணிலா வந்துட்டு கா விஜய் வந்து கூட்டிகிட்டு போக பார்ப்பாங்க. ஆனால் வந்து விஜய் சொல்லுவார், நான் காவேரி கூட தான் போவேன், நீ நீ திரும்பி வந்தது எனக்கு சந்தோஷம், ஆனால் நான் காவேரி கூட தான் வாழுவேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.